நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது அஞ்சு சேனல்ஸ் மேலே தான்.
Kulfi, Nagai three sixty, Katterumbu, Jaimanivel, orange mittai.
ஆனால் உங்களுக்கே தெரியும் யூடியூப்ல இந்த அஞ்சு சேனல்ஸ் மட்டும் prank வீடியோ மேக் பண்ணலை. அப்புறம் எதுக்காக மற்ற சேனல்ஸ்ல உள்ள லிஸ்ட்டில் கொண்டு வரல? ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப்ல ஒரு வீடியோ நல்லா ஓடுதுன்னா அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் prank னு ஒன்று போட்டிங்கனாலே சாலிடாக ஒன் மில்லியன் அடிக்குது. அப்போ அதை பிடிச்சு பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக த்ரெட்னிங்ஸ் எதனா வந்திருக்கும் உங்களுக்கு.
பயங்கரமாக த்ரெட்னிங். வந்து ஒரு நிறைய பேர் என் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அடிக்கிறதுக்கு வந்தவங்களா இல்லை
எங்கள் அம்மா கிட்ட பேசினாங்கன்னு சொன்னாங்க. பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் அவர்கள் இதை கேட்டு நிறுத்தணும்னு நான் ஓப்பன் டாக்கா சொல்றேன் இங்க.
அப்போ தலைமை சரியில்லைன்றீங்களா? Nagai three sixty அப்படின்ற சேனலில் cool suresh சார்ந்த ஒரு வீடியோ நினைக்கிறேன். I think நீங்கள் அது சார்ந்தும் நிறைய அதிருப்திகளை பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க தொடர்ந்து.
ஆமா ஆமா ஆமா.
ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை?
இல்ல அந்த வீடியோவும் நான் எடுத்துட்டு போயிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்டா கொடுத்துட்டேன்.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா cool suresh அவர்கள் கூலாக இருக்கக்கூடாது. நீங்கள் நிறைய ஆதாரங்கள் வச்சிருக்க வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அதை கொஞ்சம் காமிச்சிங்கன்னா.
ம் ஆ ஷோர் ஷோர் ஷோர். நான் அங்கே எவிடன்ஸாக கொடுத்தேன் வீடியோ.
வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் இந்த prank வீடியோஸ்லாம் நிறைய மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில். இதை எல்லாருமே ரசிக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்த்து ஒரு நபர் இப்போ குரல் பயங்கரமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஒரு சாமானியர் தான், ஒரு பிரபலமான இசை சம்மந்தமான சேனலில் விஜேவாக இருந்துட்டு இருக்காரு, ரோஹித்னு சொல்லிட்டு. லைவ்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய டிவி சேனலில் பஞ்ச் பண்ணியிருப்பாங்க, யாரும் இந்த சேனல்ஸ்க்கு எதிராக கேஸ் கொடுக்குறான்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட தான் பல கேள்விகளை கேட்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ரோஹித், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்கேன், இன்னும் நல்லா இருப்பேன் என்று நம்புகிறேன்.
நல்லா இருக்கீங்க. ஆனால் உங்களை பார்க்குற prank வீடியோ மேக் பண்ணுற யூடியூபர்ஸ்லாம் நல்லா இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு போடு போட்டுட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக மற்றவங்களுக்கு பெருசாக அதில் எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. ஏதோ அவங்க வயிற்று பொழப்புக்காக சம்பாதிக்கிறாங்க, அதுக்காக இது போல் வீடியோ மேக் பண்ண விட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்காக உள்ள வாலண்டியராக இன்வால்வ் ஆகிறீங்க?
கரெக்டு நீங்கள் கேட்குறது. ஸோ மற்றவங்க வந்து இதை விட்டு போகிறாங்க அப்படின்றத விட இதில் அவங்க என்ன செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அதுதானே முக்கியம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வீடியோ மேக் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நான் வந்து ஒரு கேமரா எடுத்துப்பேன், அழகான பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க எங்கே நடந்து போனாலும் டக்குன்னு போயிட்டு அந்த பொண்ணு முன்னாடி அப்ரோச் பண்ணுவேன். அப்ரோச் பண்ணி நல்ல விதமாக கூட பேசுறது இல்லைங்க. என்ன கேள்வி கேட்குறானுங்க, அசிங்கப்படுத்துறானுங்க, கேவலப்படுத்துறானுங்க, ட்ரெஸ்ஸை தூக்கி மூஞ்சில் அடிக்கிறானுங்க. பாவமாக அந்த வீடியோலாம் பார்த்து கோவம் தான் வருது நம்மளுக்கு. நம்ம கோவம் வந்து என்ன பண்ணுறது, படிச்சிருக்கோம், நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். நீங்கள் சொல்கிறது இந்த வாக்ஸ் பாப் எடுக்கிறாங்க அவங்களையும் தான் மைக்கை போட்டு சும்மா கேள்வி கேட்பாங்களே அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் சேர்த்து சொல்கிறீங்க.
இல்லை மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்கறதுன்றது அவன் கேள்வி கேட்குறான், நம்மளுக்கு பதில் சொல்லலாம்னு தோணும். இல்லை ஏய் நான் சொல்ல மாட்டேன்னு நந்து போயிடலாம். நம்ம போய் பதில் சொல்கிறதும் தப்புன்னு சொல்கிறோம். மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்கறது நம்ம எதுவும் சொல்லல. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த prank ன்னு சொல்லி இவங்க போய் டக்குன்னு அட்டாக் பண்ணுறாங்க பப்ளிக் அப்ரோச் பண்ணி.
அது வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் போயிடுச்சுன்னா, மச்சான் வா மச்சான் ஒரு கேமரா மட்டும் எடுத்துக்கோ, காலேஜ் கிட்ட போயிடலாம், காலேஜ் பொண்ணுங்க எல்லாரையும் போய் அப்ரோச் பண்ணி என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா அசிங்கப்படுத்தலாம், கடைசியா ஒரு வேர்டு prank அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட் எடுத்துட்டு வருவானுங்க. அதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு தான் நிறுத்துறேன்.
ஓகே, நீங்கள் ஆனால் எல்லா prank videos மேக் பண்ணுற சேனலையும் டார்கெட் பண்ணல. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது அஞ்சு சேனல்ஸ் மேலே தான். என்னோட நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை உங்கள் வாயிலே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், எந்தெந்த சேனல்ஸ்னு.
Correct. Kulfi, Nagai three sixty, Katterumbu, Jaimanivel, orange mittai.
Okay, ஆனால் உங்களுக்கே தெரியும் யூடியூப்பில் இந்த அஞ்சு சேனல்ஸ் மட்டும் prank வீடியோ மேக் பண்ணலை. அப்புறம் எதுக்காக மற்ற சேனல்ஸில் உள்ள லிஸ்ட்டில் கொண்டு வரல?
இல்லை ஆக்சுவலி நான் அதை தான் பார்த்தேன். ஓகேவா? அதுக்கப்புறமா இப்போ ரீசண்டாக ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து எனக்கு ஐ மீன் நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தா அதுக்கு ரிப்ளை இன்டர்வியூ மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அந்த channel. Nellai three sixty, Kovai three சிக்ஸ்டின்னு அவங்க ரெண்டு பேரும். அதில் covai 360 மேலே ஆல்ரெடி எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ஓகேவா? எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த நெல்லை த்ரீ சிக்ஸ்டி இருக்கார்ல, ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அந்த இன்டர்வியூவில், நான் வந்து ஸ்கிரிப்டர்லாம் பண்ணலங்க, சும்மா கேமரா எடுத்துட்டு அப்படியே பார்க் சைடு போவேன், அங்கே ஏதாவது பொண்ணு இருந்ததுன்னா அப்படியே டக்குன்னு கேமரா அங்கே வச்சு பேச ஆரம்பிச்சிருவேன் அப்படின்றார். ஸோ அப்படி பேசுறதே முதல்ல தப்பு தான். ஸோ அவரே இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, அவருக்கு தனியாக ஒரு லிஸ்ட்டில் கம்ப்ளைண்ட்டில் நெல்லை த்ரீ சிக்ஸ்டின் தனியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு கமிஷனர் ஆஃபீஸில். ஸோ இப்போ எப்படின்னா இவர் வந்து தனியாக இப்போ மாட்டுறாரு உள்ள. ஓகேவா? இப்போ அவர் வந்து அந்த பப்ளிக் அப்படி அப்ரோச் பண்ணது சரியா தப்பான்றது நீங்களே யோசிங்க. ஓகே, இப்போ உங்கள் தங்கச்சி, உங்கள் அக்கா, இல்லை எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு வயசானவங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒருத்தவங்க போய் அவங்கள அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துற மாதிரி பேசுறது அப்படிலாம் பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
புரியுது. ஆனால் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண வேண்டியது அந்த பாதிக்கப்பட்டவன்னு சொல்லக்கூடிய பொதுமக்கள் தான், கரெக்டாக?
கரெக்ட்,
ஓகே, உங்ககிட்ட யாராவது ஒருத்தராவது அது போல் வந்து இது போல் என்ன அந்த சேனலில் வீடியோ எடுத்தாங்கப்பா, என் பெர்மிஷன் எல்லாமே போட்டுட்டாங்க, எனக்கு பிடிக்கலை ஆனால் பண்ணிட்டாங்கப்பா, நீ எதனா கேளுப்பான்னு ஒருத்தராவது சொன்னாங்களா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஸோ என்கிட்ட யாரும் அப்படி சொல்லலை. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் பார்க்கும்போது அது தவறுன்னு தெரிஞ்சால் நான் விட்டு நடந்து போக முடியாது. தவறுனா நான் முடிஞ்ச வரைக்கும் நிறுத்துவேன். இப்போ ஒரு நான் ரோட்டில் போகிறேன், அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதில் வந்து ஒருத்தன் வந்து ஒருத்தி அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாளா உன்னை நான் அண்ணா அண்ணா என்னை அடிக்கிறான் காப்பாத்துனா அப்படி சொல்லி நான் காப்பாத்துறவன் கிடையாது.
சமூக அக்கறையில் நீங்களா போவீங்க.
அப்படி ஒருத்தன் அடிக்கிறான்னா டக்குன்னு அதை போய் முடிஞ்ச வரைக்கும் தடுக்க தான் பார்ப்பேன். அது அவன் தங்கச்சியாக கூட இருக்கலாம், அவன் வந்து ஒரு உரிமையில கூட சண்டை போட்டுமே ஏதோ அந்த டைம்ல பாதிக்கப்படுதுன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆகி நம்ம மனசே ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே ரோஹித், இங்கே இன்னொரு தெளிவு தேவைப்படுது. எல்லா பிராங்க்லேயுமே அந்த வர்ற மக்கள்லாம் அழுறது கிடையாது, எல்லாருமே கோவப்படுறது கிடையாது. நிறைய பேர் கேஷுவலாக சிரிச்சுட்டு சும்மா கையை சைகை காட்டுறது, அந்த குறிப்பிட்ட prank ஷோ முடிஞ்சு டேக்லைன் ஒன்று சொல்லுவாங்க, அதை சொல்லிடுறது, இப்படி ஸ்போர்ட்டிவாக போயிடுறாங்க. உங்களுக்கு எதனா பர்சனல் அனுபவம் இருக்கா இது போல விஷயங்கள்ல?
இல்லை எனக்கு பிராங்க்ல எந்த அனுபவமும் இல்லை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நீங்களே வந்து ஒரு ஆன்சரும் சொல்லியிருக்கீங்க இதில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த அஞ்சு சேனல் மட்டும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எல்லாம் இப்படி பண்ணலன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் இது. இந்த அஞ்சு சேனல்ல பண்ணுறாங்க.
பண்ணி அந்த வீடியோ எவிடன்ஸை எடுத்துட்டு போய், இப்போ ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா? எவிடன்ஸ் எடுத்துட்டு போய் அங்கே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கேன். கொடுத்து அதை அவங்க பார்த்துட்டு அவங்கள வர வச்சு கேட்கும் போது அவங்களே இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து இனிமேல் ஃபன் வீடியோஸ் தான் போடுவோம், இனிமேல் நாங்கள் வந்து prank வீடியோஸ்லாம் போட மாட்டோம்.
என்ன வித்தியாசம் ப்ராங்குக்கும் ஃபன்னுக்கும்?
ஃபன் வீடியோஸ் காமெடி வீடியோஸ்னால் நண்பர்கிட்ட பண்ணுறது.
சரி, ஸ்கிரிப்டடு ஸ்கிரிப்டடு
ஒரு எபிசோட் ஆ ஸ்கிரிப்டட் ஸ்கிரிப்டட்னு சொல்றதை விட நீ ஸ்கிரிப்டடா இருந்தாலும் பப்ளிக்கை பண்ற மாதிரி காட்டக்கூடாது.
ம் ஓகே.
அது வந்து நீ ரெண்டு செகண்ட் அழகா ஸ்கிரிப்டட் அப்படின்னு போட்டு அப்படி மறைச்சிட்டு பப்ளிக்கை தான் பண்ற மாதிரி. இந்த ஸ்கூல் பொண்ணுங்க நடந்து வரும்போது இந்த nagai360 மேலே இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்ல, அவர் என்ன பண்றாரு கேளுங்க. ஸ்கூல் இந்த பொண்ணுங்க ஏதாவது ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு, ஐடி கார்டு போட்டு வருது, நடந்து வர பொண்ணுங்கிட்ட போய் அப்படி அடிக்கிற மாதிரி அந்த பொண்ணுங்களாம் பயப்படுது. இதே அவன் என் தங்கச்சியை பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த மாதிரி நார்மலாலாம் பேசியிருக்க மாட்டேன், புரியுதா? ஆனா அந்த பொண்ணு நான் தங்கச்சி மாதிரி தான் யோசிக்கிறேன். தங்கச்சியோ அக்காவோ என்னை விட சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ அது விஷயம் இல்லை, என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தடுக்கிறேன், அவ்வளவுதான்.
இதில் ஆக்சுவலாக ஆண்கள் மட்டுமே இல்லை, பெண்களும் prank பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. கோயம்புத்தூரில் என்ன ஆச்சு, கோயம்புத்தூர் கமிஷனர் என்ன பண்ணார், எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா
அப்போ இங்கே பெண்களும் தானே அந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகுறாங்க.
ஆமா. நான் இப்ப பொண்ணுங்க கரெக்டு, ஆண்கள் தப்புன்னு சொல்லலை.
இல்லை, எதுக்காகனா
பொண்ணு பண்ணாலும் நம்மளுக்கு கோவம் வரதா செய்யும். இப்ப என் தம்பியை போய் ஒரு பொண்ணு அடிக்கிற மாதிரி பண்ணா, ஏய் யார் நீ, என் தம்பி நீ யார் கை வாங்கன்னு நான் யோசிப்பேன். என் மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா அது யோசிக்கும்.
அது போல் பிராங்க்ஸ்டர்ஸ்க்கு எதிராகவும் புகார் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறேன்.
ஆ பொண்ணுங்க ப- அதான் covai three sixty three sixty மேலே அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. நான் அதை தான் பார்த்துருக்கேன். நான் மற்றபடி எந்த பொண்ணும் ப்ராங்க்லாம் பண்ணி பார்த்தது இல்லை.
ஏன்னா இங்கே நடந்துட்டு தான் இருக்குது, வீடியோஸ் நிறைய வந்துட்டு தான் இருக்குது.
ஓ அப்படியா? நீங்கள் சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பார்ப்போம்.
என்னைய சேர்த்து கூட்டு போ.
தவறா இருந்ததுன்னா இல்லை இல்லை கூட்டிட்டு போறதுக்கு இல்லை, தவறா இருந்ததுன்னா நானே இறங்கி செய்கிறேன்.
Okay, super Rohit. Rohit, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, அவங்களோட கன்சர்ன் இல்லாமல் அவங்க பண்ணுறாங்க, பப்ளிக் பல பேரும் பாதிக்கப்படுறாங்க அதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏதாவது பார்த்து முகம் சுழிச்ச விஷயம், ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுறீங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா தெரியலான்னு ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல முடியுமா?
ரெண்டு விஷயம் என்ன, அஞ்சு ஆறு விஷயம் சொல்லுவேன். ஏன்னா அவங்க எல்லார் வீடியோவும் அந்த வீடியோஸ் தான் கொடுத்துருக்கேன் எவிடன்ஸ் வீடியோல. ஒருத்தன் என்ன பண்றான், ட்ரெஸ் கடைக்கு போறான். ஓகே, எதுக்கு ஒருத்தர் orange mittai சேனல், ஒரு ஒரு சேனலா நான் சொல்றேன் பாருங்க. orange mittai சேனல் என்ன பண்றாரு, ட்ரெஸ்ஸு கடையில் வந்து இவர் வேலை செய்யறவரான், துணியை ஒன்று எடுத்து அப்படியே மூஞ்சில அடிக்கிறார். அந்த ஒரு பொம்பளை வந்து ட்ரெஸ்ஸு கேட்குது, டக்குன்னு மூஞ்சில அடிக்கிறார். இதெல்லாம் சிரிப்பதற்கேவா? சிரிக்கிறதுக்காக தான் நாங்க பண்றோம், மக்கள் சிரிக்கிறதுக்காக தான் நாங்க பண்றோம்னு சொல்ற நீங்க சிரிக்கிறதுக்கு ஒரு பொண்ணை அந்த மாதிரி தூக்கி மூஞ்சில அடிக்குமா, அவங்க ஃபேமிலி கஷ்டப்படும்ல. நீ சிரிக்கலாம், உ- உனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருந்து சிரிக்கிறாங்க நீ சொல்ற, ஓகேவா? ஆனா அந்த ஃபேமிலி இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்களே. உன்னோட ரசிகர்களா இருந்தாலும் நாளைக்கு நீ அவனோட ஃபேமிலியை பண்ணனா அவன் கோவப்படுவான், கண்டிப்பா கோவம் வரும்.
பார்க்கறதுக்கு தான் நல்லா இருக்கும், நம்மளுக்குன்னும் போது அந்த கோவம் வரதான் செய்யும். ஸோ orange mittai. அதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம jaimanivel அவர் என்ன பண்றாருன்னா ஒரு குச்சி எடுத்துக்கிறாரு. ஒரு பொண்ணு, ஓகேவா, அவங்க வந்து பயப்படுறாங்க, எங்க எங்க விட்டுருங்கன்றாங்க. இப்போ அடியை பார், ஏய் ஏய் அடியை பார் ஏய் அப்படின்னு கீழேந்து ஒரு குச்சியை எடுத்து இப்படி பண்ணிட்டு இருக்கான் அவன். ஸோ இதே என் தங்கச்சியை இல்லை உங்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்களேன்.
ஓகே,
அந்த ஒரு இது கோவம் வரும்ல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குல்ஃபி அவரு சிவான்றவர், ஓகே, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா, ட்ரோன் கேமரா வந்து பறந்துட்டு வருது, ஓகேவா.
ஓகே,
பொண்ணுங்கெல்லாம் சின்ன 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 பொண்ணு மாதிரி தான் இருக்குங்க. ஒரு சில பொண்ணுங்கெல்லாம் நடந்து வராங்க, அவங்களெல்லாம் ரோட்ல அப்படியே I love you சொல்லிட்டு போ, இல்லாட்டி அந்த கேமரா ஒன்று விடாது அப்படின்னு சொல்லி ஒன்று அந்த பொண்ணு பயப்படுது, ஐயோ வேணான்னு கீழெல்லாம் உட்காருது. ஸோ இவர் வந்து காதல் ரோமியோ, இவரை வந்து
ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் கிடையாது இந்த விஷயம், அப்படியே போயிட்டு இருக்கிறது.
ஆமா அப்படிதான் நான் சொல்லுவேன். நீ ஸ்கிரிப்டுனே நீ சொல்ல, நீ ஸ்கிரிப்ட் ஆ தப்பு தான் ஸ்கிரிப்டுன்னு சொல்லி ரோட்ல வந்து எல்லாரையும் பண்ணிட்டு ஸ்கிரிப்டுன்னு நீ அந்த பொண்ணு சொல்லிச்சா நீ மட்டும் வாயால சொன்னா.
தப்பு தான்.
இப்போ ஒரு படத்துல நடிக்கிறாங்கன்னா அந்த எண்டில் வந்து எண்டு கார்டில் எல்லாரோட பேரும் போடுவாங்க, போட்டுட்டு அவங்க எல்லாம் நடிக்கிறேன்னு தான் ஒத்துக்கிறாங்க. அதுதான் விஷயம். நான் போயிட்டு வில்லன்க பேர்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த பொன்னாம்பலம் ஏன் ரேப் கேஸ் பண்ணீங்க, இந்த ரகுவரன் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க பொண்ணுங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நம்ம வந்து இந்த மாதிரி நிஜமா லைவ்ல ரோட்ல பண்ணுவேன் அப்படின்னு பண்றாங்கல்ல, யார் கேட்பானா ரோஹித் குமார். நான் கேட்பேன், ரோஹித் குமார் கேட்பேன். நீங்களும் கேட்கணுன்றது தான் என்னோட கன்சர்ன். மக்களும் கேட்கணும், மக்கள் எல்லாருமே இதை கேட்கணும். அடுத்த ஜென்ரேஷனே உனக்கு எடுத்துட்டு வரானுங்க. கேமரா இருக்கா மச்சான் வா போலாம், எல்லா பொண்ணையும் அப்ரோச் பண்ணலாம் ரோட்ல. உங்க பொண்ணு, உங்க அக்கா, தங்கச்சி எல்லாரையும் அப்ரோச் பண்ணுவானுங்க இவனுங்க. அதனால இதை நிறுத்துங்க.
ஓகே, ஒரு கேமரான்ற பேரில் இவ்வளோ விஷயம் பண்ணுறதா சொல்கிறீங்க. ஓகே, ஆனால் ரோஹித், இன்னும் எனக்கு புலப்படாமல் இருக்க ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கே இவ்வளோ தூரம் கோபம் வருது, அதிருப்தி ஆகுது அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்படும் திரும்ப திரும்ப சொல்கிறோம்ல, ஒரு கம்ப்ளைண்ட் கூட இது வரைக்கும் ஃபைல் ஆயிருக்காதா?
அதுதாங்க பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அது ஒரு பெரிய இதுவா எடுத்துட்டு வருதுன்னு பார்க்கல, சரியா? பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றதை விட இவங்க வந்து கடைசியா ஒரு ஆயுதம் வச்சிருக்காங்க, என்னன்னா prank. இதை சொல்லி சிரிக்க வச்சிடலாம், இதை சொல்லி சால்வ் பண்ணிடலாம். இப்போ பிராங்க்ன்ற ஒரு வேர்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஒரு ஸ்ட்ரைட்டா போய் ஒரு பொண்ணை இப்படிலாம் பண்ணிட்டான், ஓகேவா? நான் என்ன சொல்றேன், கேமராவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் பசங்க ஒரு பத்து பேர் நல்லா டைட்டா இருக்கானுங்க, ஜிம் பாடி மாதிரி, ஓகேவா? அவனுங்க வந்து நல்லா ஒரு மனசுலாம் ஒரு நல்ல மனதோட இருக்கிற பசங்க. அவனுங்க முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொண்ணை கேமரா இருக்கிறது மறைச்சு தானே வச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி பண்ணானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி போறது, மிரட்டுறது, குச்சி எடுத்து மிரட்டுறது, அப்படி பண்ணான்னு நம்ம தமிழ் பசங்க விட மாட்டானுங்க. என்ன மாதிரி இருக்கிற பசங்க விடவே மாட்டானுங்க, முடிஞ்ச வரைக்கும் தடுப்பானுங்க.
ஓகே, ஓப்பனாக கேட்குறேன் ஓப்பனாக கேட்குறேன். இப்போது நீங்கள் வந்து மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, எல்லாருக்குமே ஒரு பிரேக் ஒன்று தேவைப்படும், நல்லா ஃபேம் ஆகணும் அப்படின்ட்டு. இதே போல் ஒரு prank ஷோ நடந்துகிட்டு இருக்கு, அங்கே நீங்கள் எதாச்சியாக போகிறீங்க, இது போல் ஒரு பொண்ணு ஏதோ பண்ணுறாங்க, நீங்கள் போய் கை வச்சிடுறீங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வீடியோ எடுத்து உங்கள் அனுமதி இல்லாமல் அதை போட்டு ஹீரோ மாதிரி உங்களை ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுவீங்க? அந்த ஹீரோ தூக்கணுவீங்களா, இல்லைனா எனக்கு நல்லா ஃபெ ஃபெமிலியாரிட்டி கிடைக்குதுப்பா அப்படியே போட்டுருவீங்களா?
இல்லை இல்லை நான் டக்குன்னு கையெல்லாம் வைக்க மாட்டேன், ஓகேவா? ஆனால் தடுப்பேன். ஆனால் என் மேலே கை வச்சா திருப்பி பயங்கரமாக என்னால் முடிந்த வரைக்கும் செய் செய்ன்னு செய்வேன், ஓகேவா?
அதே சொல்லுங்க. அதாவது அந்த வீடியோ உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
ஆ அந்த வீடியோ எனக்கு பெனிஃபிட்டாக இருந்தாலும் பெனிஃபிட்டாக இல்லாட்டியும் அந்த பொண்ணு பாதிக்கப்படுறா வேணான்னு தான் சொல்லுவேன். நீ ஏன் கிட்ட கேட்கக்கூடாது, அந்த பொண்ணு கிட்ட கேட்டு போடு. நான் ஹீரோயிசமே எனக்கு வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹீரோ வில்லன்றதே எனக்கு வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது தவறு, அப்படி பாருங்க, என்ன பார்க்காதீங்க. என்ன ஹீரோவா வில்லனா பா நான் அப்பவே சொன்னது அதுதான். நீ வந்து நிறைய பேர் கேட்கும் போது இந்த மாதிரி உனக்காக நீ ஃபேமஸ்க்கு பண்றியா அப்படின்னு பேசும்போது நம்ம சொல்றது ஒரே விஷயம் அதுதான். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த மூஞ்சியை பார்க்காதீங்க மக்களே, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்ற அந்த கம்ப்ளைண்ட்டை பாருங்க.
சூப்பர். நம்ம இது போல் நிறைய விஷயங்கள் சார்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா பூமரங்கள்ல முத்திரை குத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், யூடியூப்ல ஒரு வீடியோ நல்லா ஓடுதுன்னா அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் என்னதான் இன்டெலெக்சுவலாக வீடியோ போடலாம் பெருசாக ஓடாது, ஒரு லட்சம் தாண்டதே பெரிய விஷயம் தான் வியூஸ். ஆனால் prank னு ஒன்று போட்டிங்கனாலே சாலிடாக ஒன் மில்லியன் அடிக்குது. அப்போ அதை பிடிச்சு பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுதுன்னு அர்த்தம்.
அதை பிடிச்சு பார்க்குறவங்க சில பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு வியூஸை மட்டுமே நம்ம சொல்லணும். வியூஸை பார்த்துட்டு ஒரு சில பேர்லாம் இவனுங்க லூசுங்க அப்படின்னே கூட பார்ப்பாங்க. சில பேர் யாரா இவனுங்க இப்படிலாம் பண்ணு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, லைக் வியூஸை மட்டுமே பார்க்காதீங்க. ஒரு தவறுன்னு ஒன்று நடந்ததுன்னா வியூஸ் இருக்கும், ஒரு தவறுக்கே வியூஸ் இருக்கும் நிறையா. இப்போ நியூஸே நல்ல நியூஸ் போடுறாங்க, ஒரு சில பேர் பாதிக்கப்படுற நியூஸும் போடுறாங்க, அது எல்லாமே வியூஸ் இருக்கு. ஆனால் வியூஸ் மட்டும் விஷயம் இல்லைங்க, அதில் இருக்கிற கண்டென்ட் தான் விஷயம். இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறானுங்க. என்னன்னா, நீ ஒரு prank வீடியோ ஸ்டார் ஆகு, எப்படின்னா கேமரா எடுத்துக்கோ, அழகழகான பொண்கள் பெண்கள் எங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ பாரு, பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டா போய் அப்ரோச் பண்ணு. நீ என்ன வேணா பேசுற, அசிங்கப்படுத்து கேவலப்படுத்து, கடைசியா உனக்கு ஒரு வேர்ட் இருக்கு, prank. இந்த வேர்டை சொல்லி அப்படியே முடிச்சு சிரிக்குவாங்க, எல்லாம் சிரிச்சிருவாங்க, சிரி சிரின்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு பண்றாங்க.
ஆனால் ரோஹித், எல்லா prank வீடியோலையுமே கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது, மற்ற விஷயங்களும் இருக்குது.
அதுதான் நானும் சொல்றேன். இப்ப பொண்ணுங்க பண்ணாலும் தப்புதான்றேன். இப்ப பொண்ணும் ஒரு பையனை ம்
இல்லை, it means நான் சொல்கிறது நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிறீங்களே இப்போது ஒரு பெண் சார்ந்து ஏதோ கேமரா கொண்டு போயிட்டு பண்ணுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா prank வீடியோலையும் இது போல் லேடிஸ் கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணுறது, அவங்ககிட்ட கொஞ்சம் ஃப்ளர்ட் பண்ணுறது, இது போல் விஷயங்கள் மட்டும் இல்லைன்ற. ஒரு மெக்கானிக் ஷெட்டில் உட்காந்துக்கிட்டு அங்கே வர ஒரு கிளைண்ட் கிட்ட சும்மா இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிறது, இது போல தான் அதிகமாக இருக்குன்ற.
கரெக்டுங்க. அந்த மாதிரி நல்ல prank பண்ணா நம்ம ஏன் கேட்க போறோம்?
அதை நல்ல ப்ராங்க்ன்றீங்களா?
பிராங்க்ன்றதே நல்ல பிராங்க்ன்றதுன்றது நம்ம எப்படி சொல்றோம்னா, நீ பிராங்க்ன்ற மாதிரி பண்ண மாட்டாது, சும்மா ஏதோ விளையாட்டா சிரிச்சு சிரிச்சு பேசுற மாதிரி இருக்கிறதுலாம் நம்ம கேட்க போறது இல்லை.
அப்போ ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு prank ஸ்டார் போல உருப்படியாக பண்ணுறாங்கன்னு.
இல்லை, நான் அதெல்லாம் பார்க்கலங்க. நான் பார்த்ததுல அதெல்லாம் ஒன்றும் இப்போ நான் வந்து நான் ஓப்பனாக சொல்லணும்னா இல்லை, நான் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில வீடியோ காண்டாச்சு.
ஸோ ஓகே, நானே ஹிண்ட் கொடுக்குறேன்.
அவனுங்க என்னென்னலாம் தவறு செய்கிறானுங்கன்னு தான் பார்த்தேன். அவனுக்கு என்ன நல்லது செய்கிறான்னு நான் பார்க்கல.
இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா பார்க்குற மக்கள் ஓ ப்ராங்க்குனாலே டேஞ்சர்னு நினச்சிடக்கூடாதுல்ல, நான் அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, ப்ராங்க்னா டே டேஞ்சர் தான்.
டேஞ்சர் தான். அப்போ உங்களோட ஸ்டாண்டர்ட் ஓகே.
நானே சொல்கிறேன், ப்ராங்க்னா டேஞ்சர் தான்.
ராகுல்னு ஒரு ஸ்டார், prank ஸ்டார்னு கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. prank வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா. இப்போ சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல, கொஞ்சம் ஃபேட்டாக பார்த்ததில் சூப்பர்.
இல்லை, நான் அவரை பார்த்ததே இல்லை.
சரித்திரன்
சரித்திரன் வடபோச்சே சன் மியூசிக் அவரை பார்த்துருக்கேன்.
எஸ் வட போச்சு தெரியும் உங்களுக்கு. எஸ், இவங்க ரெண்டு பேரும் prank ஸ்டைலை பார்த்துருக்கீங்களா?
ஆ prank ஸ்டைலுன்றதை விட அவங்க வந்து சோஷியல் அவேர்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன் ஒரு ரெண்டு மூ ரெண்டு வீடியோ மூணு வீடியோ பார்த்தேங்க அவரது. இந்த சோஷியல் அவேர்னஸ் மாஸ்க் போடலனா அப்படிலாம் பண்ணியிருந்தான். சரி, நம்ம நம்ம என்ன நம்ம சொல்கிறோம், நல்ல விஷயம் பண்ணும்போது நம்ம வந்து போய் தடுக்க போகிறதில்ல யாரையும். ஒரே விஷயம் சிம்பிள், நல்ல விஷயம் பண்ணும்போது நம்ம தடுக்க போகிறதில்ல. நம்ம மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரி ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ஏன் இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, சமுதாயத்தில் இறங்கி மக்களை இப்படிலாம் பண்ணி ரோட்டில் போகிறவங்களை இப்படிலாம் பண்ணாலும் யார் கேட்பா அப்படின்ற மாதிரி ஏன் பண்ணுறாங்கன்றது தான் என்னோட கொஸ்டின். அதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தடுப்பேன், அவ்வளோதான். ரோஹித் குமாருன்றனா என்னால் முடிஞ்ச வரைக்கும் தடுப்பேன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக த்ரெட்னிங்ஸ் எதனா வந்திருக்கும் உங்களுக்கு.
வா, பயங்கரமாக அது பயங்கரமாக த்ரெட்னிங். எப்படி சொல்கிறதுனா இல்லை, ஃபோன் கால்ஸ் மட்டும் இல்லை, நம்மளை வந்து நிறையா என் நண்பர்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்துனாங்க. பேசுறது சொல்கிறது இந்த மாதிரி அஞ்சு சேனலை சேர்ந்தவர்கள் மாதிரி அல்ல, சொல்ல மாட்றாங்க.
ஏன் நீங்கள் சொல்கிற அந்த அஞ்சு சேனலை சேர்ந்தவங்களா?
துன்புறுதுன்னா பெரியவனா நீ, நீ நான் பெரியவனா? நான் உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் நான் காட்டல. என்னை பொறுத்த வரைக்கும் இது தப்பு, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி எப்போவுமே நம்ம ஒரு விஷயத்த பாட்டாக கன்வே பண்ணிகிட்டு இருப்போம். நியூஸ்லேயே நம்ம வேலையே அதை. நம்ம வந்து ஒரு விஷயத்த நார்மலாக சொல்கிற பாட்டாக கன்வே பண்ணுறது எதுக்குன்னா, பெரிய பெரிய கட்சி ஆளுகள், பெரிய பெரிய கட்சி தலைவர்கள், ஓகேவா, அவர்கள் இதை கேட்டு நிறுத்தணும்னு நான் ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். இங்கே நான் வந்து நம்ம தலைவர் எம்ஜிஆர், மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் ஒரு பாட்டை தான் பாடுவேன். அதை எப்படி சொல்றதுன்னா, மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது இப்படி நடக்கல, மாபெரும் தலைவர் கலைஞர் இருக்கும்போதும் இப்படி நடக்கல, மாபெரும் தலைவர் பிரபாகரன் அவர் இருக்கும்போதும் இப்படி நடக்கல. இப்போ இப்போதான் ரீசண்டா எல்லாமே நடக்குது. எல்லாரும் வீடியோ எடுத்து போட்டுட்டே இருக்கானுங்க, prank prank பிராங்க்னு எல்லா பொண்ணுங்களையும் கஷ்டப்படுத்துறானுங்க.
ஆக்சுவலாக ஒரே ஒரு நிதர்சனம் இங்கே இடிக்குது. கலைஞர் அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ இல்லை மேதகு பிரபாகரன் அவர்களோ இவங்கெல்லாம் இருந்தப்ப டிஜிட்டல் வளர்ச்சி பெருசாக இல்லை, யூடியூப் பிளாட்ஃபார்ம் பெருசாக மேலே போகலை.
அப்ப இருந்திருந்தால் இப்படி பண்ணுவாங்கன்றீங்களா?
ஸோ அப்போ அப்போ தலைமை சரியில்லைன்றீங்களா?
தலைமை சரியில்லைன்னு நம்ம சொல்ல வரல பிரதர். அப்ப நடக்கல, இப்ப நடக்குது. அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்காங்க கட்சிக்காரங்க, சரியா?
அதைத்தான் நானும் சொல்ல வரேன்.
அதை தான் நான் இப்ப சொல்றது என்னன்னா, ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கார்கள், இதையும் லைட்டா பார்க்கலாமே, மாபெரும் தலைவர்கள் பார்த்து இதை நிறுத்தலாமே என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரைட்டு. ஐடி நியூ ரூல்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்க கூட இப்போ வரைக்கும் prank வீடியோக்கு தடைன்னு பொத்தாம் போதும் அறிவிக்கவோ இல்லை, எக்ஸிக்யூட் பண்ணவோ இல்லை. அப்போ இது எந்த கவர்மெண்ட் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சென்ட்ரலா ஸ்டேட்டா?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் செய்யணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் செய்யணும். Prank videos போடுறது தவறுன்னு நான் கேட்பேன். எவ்வளோ நாள் ஆனாலும் தவறு தவறு தான். ஏன்னா prank வீடியோஸ்ன்னு சொல்லி பெண்களையும் அட்டாக், அதான் ஒரு மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயசானவர்களையும் கேவலப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பேசவில்லைன்னு அவங்க ஒரு ஒருத்தரையும் ப்ரூவ் பண்ணணும் நான் இருக்கிற வரைக்கும்.
கவர்மெண்ட் செய்கிற வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க.
அது கவர்மெண்ட் செய்கிற வரைக்கும் நான் செய்துக்கிட்டே இருப்பேன்னு நீங்கள் சொல்கிறது அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து எனக்குன்னு பேசுறீங்க. நம்ம வந்து ஒரு சைடில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்வேங்க, ஓகேவா? கவர்மெண்ட் செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே ரோஹித், இது வரைக்கும் தேடி யாருன்னா வந்திருக்காங்களா உங்களை?
நிறைய பேர் என் வீட்டுக்கு வந்து ஒரு ஆ இல்லை அடிக்கிறதுக்கு நம்ம சொல்ல முடியாது, நம்ம இருந்தா தானே.
அடிக்கிறதுக்கு வந்தவங்களா இல்லை அடிக்கிறதுக்கு வந்தவங்களா வாழ்த்துறதுக்கு வந்தவங்க?
நான் வீட்டுக்கு போய் ஒரு இருக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருக்கேன். இருந்துட்டு நான் அப்படியே அவுட்டோர் வெளில போயிட்டு வரது தான். நிறைய பேர் என் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எதுக்காக
ஏன்னா நியூஸ் சேனல்ஸில் வந்து அவங்க வந்து என் பேரும் மயிலாப்பூரும்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடம் எந்தன்னு சொல்லி அங்கே என்னை பற்றி கேட்கும்போது நிறையா பேர் நம்ம தான் நம்ம ஜாலியாக இருப்போம் வீட்டுக்கிட்ட. ஸோ நம்ம பேர் நிறைய பேருக்கு தெரியும், வீடும் தெரியும் சொல்லி நிறைய பேர் வந்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா கிட்ட பேசினாங்கன்னு சொன்னாங்க.
என்ன பேசுனாங்களா? அதாவது மிரட்டுற தோனியா இல்லை அதான் கேட்குறேன்.
வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை, வந்தோடனே ரோஹித் இருக்காரா, நீங்க யாருன்னு கேட்டால் சொல்றதே இல்லை. இப்போ ஒருத்தங்க மிரட்ட மாட்டாங்கங்க. எப்படிங்க மிரட்ட முடியும்? கமிஷனர் ஆஃபீஸில் ஒருத்தன் நிற்கிறான்னா அசால்ட்டா மிரட்ட முடியாது. அவன் பேரை சொன்னானா அவன் சொல்லிடுவாங்க. பேரை சொன்னானா இவன் வந்தா இவன் மிரட்டினான்னு அவன் மேல தனியா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சும்மா நார்மலா வந்து அப்ரோச் பண்றது இருக்கானா இல்லையா அப்படின்னு பாக்குறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடந்துருங்க. நம்ம வந்து
ஆனால் இப்போ வரைக்கும் எதுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் வந்துட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
நீங்கள் இந்த கமிஷன் ஆஃபீஸ்க்கே டைரெக்டாக போனீங்க, லோக்கலில் எங்கேயுமே போகாமல் அங்கேயே டைரெக்டாக போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணீங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக நீங்கள் இந்த விஷயத்தை சொல்கிறப்ப எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க? சார் prank வீடியோ அப்படின்னு சொல்கிறப்ப?
ஆக்சுவலாக சொல்லணும்னா நான் ஆல் இண்டியா சைபர் கிரைமில் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன்.
ஐயோ, ஓகே,
நம்ம கூகுள்லேயே நம்ம போயிட்டு நெட்டில் கொடுப்போம்ல, அப்படி தான் எடுத்துகிட்டு வரணும்.
அவ்வளோ வெறியில் இருந்திருக்கீங்களா?
நம்ம லீகல் அட்வைசர்லாம் கேட்கும்போது அப்படி எடுத்துகிட்டு வந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும்னும் போது அங்கே கொடுத்து அது டைரக்ட் ஆகும்.
ஓகே,
அதுக்கப்புறம் டேரெக்டாக கமிஷனர் ஆஃபீஸ்க்கே போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரிட்டர்னில் கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது அந்த approval all India cyber crime அந்த அப்ரூவலும் வந்து சேர்த்து தான் கொடுத்தேன். கொடுத்தோடனே அவங்க, நான் ஆக்சுவலி நார்மலாக சொன்னால் நான் ஒருத்தங்க அப்ரோச் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் அவங்ககிட்ட எழுதி கொடுத்தேன். கொடுக்கும்போது அவங்க இதை பார்த்துட்டு, வா ஓ அந்த வீடியோஸ்லாம் யூடியூப்பில் போடுவாங்களே அவங்க பேர்லையா அப்படின்னாங்க. ஆ ஆமாக்கா அப்படின்னு. ஓ சரி சரி சரி, என்ன தப்பு ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னா, ஆமாம் அந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் இல்லை. சூப்பர் சூப்பர் தம்பி, கரெக்டு தான், ஆமாம் சூப்பர் தம்பி, இப்படிலாம் தவறு செய்தால் நீங்கள் கேட்குறது தப்பே இல்லை அப்படின்னு அந்த மேடம் சொன்னாங்க.
என்கரேஜ் பண்றாங்க.
அவங்க பேசிட்டு அதுக்கப்புறமா தான் அது டைரக்ட் ஆச்சு. நான் நார்மலாக நடந்து போய் நார்மலாக எழுதி கொடுத்துட்டு வந்தேங்க.
என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
ஆ அதுதான் ஆக்ஷன் என்ன எடுத்திருக்காங்கன்னா, இப்போ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சு இப்போ அவங்க சொல்கிறது என்னன்னா, prank videos போடுறது இந்த மாதிரி தவறுன்றது இப்போ தான் எனக்கு தெரியும், இந்த மாதிரி தெரியும், ஃபன் வீடியோஸ் காமெடி வீடியோஸ் தான் இனிமேல் போடுவோம், prank வீடியோஸ்ன்னு சொல்லி பொதுமக்களை இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறது தவறுன்றது இப்போதான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
ஓ, தப்புன்னு ஒத்துக்கிறாங்களா? ஓகே.
செக்டார் இப்போதான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து
ஆனா ரோஹித் யாருமே இது போல கன்ஃபஸ் பண்ண மாதிரி தெரியலையே ஒருத்தர் கூட.
இல்லை, அவங்க வந்து தவறுன்னு சொல்றதை விட நாங்கள் அதை வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்றாங்க தவறு அப்படின்றது. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இனிமேல் நாங்கள் ஃபன் வீடியோஸ் காமெடி வீடியோஸ் தான் போடுவோம். அவங்க வந்து அது தப்புன்றதை கிளாரிஃபை பண்ணிக்கல. prank videos போடுறது தவறு அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்க சொன்னா இனிமேல் நாங்கள் ஃபன் வீடியோஸ் காமெடி வீடியோஸ் தான் போடுவோம் அப்படின்னு சொல்றதே நமக்கு வெற்றி தானே.
ஆக்சுவலாக இந்த தகவலை உங்களுக்கு யார் சொல்றது? போலீஸ் தரப்புல இருந்தா?
ஆமாம், போலீஸ் சைட்லேருந்து ரிட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க.
ம்,
நம்ம வந்து இப்போ சும்மா வந்து இன்டர்வியூல சொல்ல முடியாது இப்படி சொல்லியிருக்காங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு.
அதுக்கு தான் கேட்குறேன்.
ரிட்டர்ன்ல ஸ்டேட்மெண்ட் இருக்கிறத தான் நம்ம சொல்றோம்.
உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
எங்க கிட்ட கொடுக்க மாட்டாங்க, போலீஸ் கிட்ட தான் கொடுப்பாங்க அவங்க வந்து.
ஓகே, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, prank பண்ணுறது தப்பு சார் அப்படின்ட்டு போலீஸ் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இந்த கேஸ் ஊடகம் மூலமாக எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு தமிழக மக்களுக்கு. இப்போ இந்த கன்க்ளூஷன் ஒன்று எங்கே நிற்கும்னா, அவங்க மன்னிப்பே ஒரு வேளை சுற்றி வளைச்சி நாங்கள் ஃபன் அந்த மாதிரி ஃபன்னியான வீடியோ போடுறோம் சார், prank போட மாட்டோம் ஒத்துக்கிறாங்கன்னா, அது ஒரு அறிக்கையாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு காப்பியாச்சும் கொடுக்கணும். ரெண்டு பக்கத்தில் இருந்தால் ஒரு பக்கம் லீக் ஆகும், அது நியூஸாக மாறும். ஓ, இனிமேல் prank பண்ணால் ஜெயில் போல இருக்குது, இல்லைன்னா மன்னிப்பு கொடுத்துட்டு அடுத்த வாட்டி இதே தப்பு பண்ணால் தூக்கி உள்ளே போடுறான்ற பயம் வரும். இது வரைக்கும் பகிரங்கமாக எதுவுமே அது போல் வெளியிடலை. ஆனால் உங்களுக்கு கூட தகவல் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த கேஸில் முடிவே இல்லையே.
நீங்க சொல்றது கரெக்டு தான். பட் ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் இன்னும் முடியல.
ஓகே,
ஸோ இதுல என்ன எனக்கு ஒரு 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 அப்டேட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவனுங்க வந்து ஃபன் வீடியோஸ் காமெடி வீடியோஸ் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. சரியா? இன்னும் அந்த நான் கொடுத்தல பர்டிகுலர் வீடியோஸ் எவிடன்ஸா, ஸோ அந்த வீடியோவில் வரவங்களாம் வந்து சொல்லணும், இந்த மாதிரி எங்களை வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த வீடியோ அவங்க போட்டது எங்களுக்கு இந்த இந்த வீடியோனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொன்னாதான் அவங்க இந்த கேஸ் இந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆரை கண்டிப்பாக ஃபைல் ஆகிடும், ஆப்வியஸாக ஃபைல் ஆகிடும். ஏன்னா அவங்க வந்து இல்லைங்க இந்த வீடியோ போட்டதே எனக்கு தெரியாது, என்னங்க இப்படிலாம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா அப்படின்னு பேசினாங்கன்னா ஆப்வியஸாக இது ஒரு எஃப்ஐஆர்.
ஒருத்தரே அது போல் உங்களை திரட்ட முடிஞ்சுதா நேரில் பார்த்து?
இல்லைங்க நான் எங்க அதெல்லாம் பண்ணும், நான் போய் நம்ம இப்பயும் சொல்றது ஒரே விஷயம் அதாங்க.
உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும் உங்கள் பக்கம், அதுக்கு சொல்கிறேன்.
நான் போய் யாரையாவது போய் இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேன். உங்களுக்கா தோணும் மக்களே, உங்களுக்கா தோணும். இல்லை ஒரு பொண்ணு அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மா, அவங்க அண்ணன், அவங்க தம்பி தான் சொல்லணும். ஹே இப்படி பண்ணது தப்பு, நீ சொல்லு தைரியமா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் வந்து உங்க பின்னாடி நிப்பேன், கண்டிப்பா நிப்பேன். இப்பயே சொல்றேன், ஓப்பன் டாக், கண்டிப்பா நிப்பேன். என்னால முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு பண்ணுவேன்.
ஓகே ரோஹித், இங்கே இன்னொரு சாயலை பற்றி பேச விரும்புகிற gp muthu அவர்கள். இப்போ நீங்கள் கொந்தளிக்கிற மாதிரி தான் இவருக்கு எதிராக பல பேர் இப்போ கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் பிக் பாஸ்குள்ளே வந்ததுக்கப்புறமா அவரோட லைஃப் இஷ்யூலாம் திரும்பி பார்த்துட்டு இவர் நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்னு அப்படியே திட்டினவங்களாம் கொஞ்சம் அவரை வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. உங்கள் பார்வையில் gp muthu அவரோட கண்டென்ட்ஸ் என்ன பார்க்குறீங்க?
gp muthu அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் வயசானவர், அதுக்கப்புறம் அவர் குழந்தையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாரு. நான் பார்த்த வீடியோஸில் குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதோ ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போய் சாப்பிடலாம் வச்சது, ஒரு மாதிரி ஃபேமிலியாக மொத்தமாக கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சு அவர் வந்து ஏதோ ஒரு நார்மல் வில்லேஜ்லேருந்து இப்போ ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வாழ்கிறாரு. அது அவர் சந்தோஷமாக இருக்கார், அவ்வளோதான். நம்ம அவரை பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
ஆக்சுவலாக பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்களோட லைஃப்பை பற்றி நம்ம பெருசாக பார்க்கல. நமக்கு தேவை பப்ளிக் டொமைனில் வர அந்த வீடியோஸ் மட்டும்தான்.
ஆமாம்,
அவர் ஆபாசமாக பேசுகிறாரு, பண்ணுறாரு, அது இதுன்னு பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு.
ம் ஆபாசமாக பேச நான் அந்த வீடியோஸில் எதுவும் பார்க்கல பிரதர்.
அவர் வீடியோ ஒன்று கூட பார்த்ததில்ல இது வரைக்கும்.
ம் ஆபாசமாக பேசுகிற வீடியோஸ்லாம் அது பார்க்கல.
சரி, ஓகே ஓகே. அப்போ ஹேட்டர் சம்மந்தமாக எதனா சொன்னால் கூட நீங்கள் பார்த்தா தான் அது சம்மந்தமாக
இல்லை பார்த்து இப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு இது சொன்னீங்கன்னா நீங்கள் காட்டுக்கு நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை கேட்கலாம், ஏன் நான் இப்படி பேசுறீங்க, அவர் வயசுல மூத்தவர் அண்ணா இப்படி பேசாதீங்கண்ணா அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து ரொம்ப தவறா இருந்து யாரையா பர்டிகுலர் பொண்ணுங்களெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுனாங்கன்னா நம்ம அதுக்கு ஒரு முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அந்த மாதிரி.
இந்த தெளிவு தான். ஜிபி முத்து அவர்கள் பண்ணுறது அவரோடு போயிடும், ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் மற்றவங்கள பாதிக்குது.
ம்
இதுதான் பிரச்சனை விஷயம்.
ஆமாம், ம் கரெக்ட் கரெக்ட்.
ஓகே, இதுக்காக தான் கேட்டேன். ஏன்னா அண்ணன் சார்ந்த பல பேருமே அவதூறுகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அந்த ஒரு தெளிவுக்காக தான் கேட்டிருந்தேன். நீங்கள் நிறைய ஆதாரங்கள் வச்சிருக்க வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, இது சம்மந்தமாக நான் இது பண்ண அது பண்ணுன்னு, அதை கொஞ்சம் காமிச்சிங்கன்னா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஷுவர் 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 கண்டிப்பாக. நம்ம வீடியோஸ் தாங்க, இதுதான் வீடியோஸு. ஓகே, நான் அங்கே எவிடன்ஸாக கொடுத்த வீடியோ.
ஓகே, இதில் என்ன தப்புன்றீங்க? ஃபுல்லாக அங்கே பேசுகிற விஷயமே தப்புன்றீங்களா?
ஏன் கட்டிட்டு இருக்கீங்க?
ம்
நான் என்ன சாரா டியூஷன் வாத்தியாரா? சரி இருங்க, குச்சி எடுக்கட்டா? ஏய், இன்னும் குச்சியா இருக்குல்ல பாரு.
குச்சி எடுக்கிற மாதிரி கீழேருந்து அவர் எடுத்து கை கையை கையை கையா இருக்கான்.
கை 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 கீழ இருக்கு ப்ரோ. என்ன ஸ்ரீ இது? என்ன இது? இதெல்லாம் அசிங்கமா இல்ல? ஐயோ, என்னம்மா இது? போலீஸை விழிக்கிறீங்களா? அதெல்லாம் விழிக்க வேணாம் நீங்க.
ஆக்சுவலாக போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களே கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க, என்ன புதுசு புதுசாக கேஸ்லாம் வருது அப்படின்ட்டு வளர்ச்சி அடைய அடைய. அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம், nagai three sixty அப்படின்ற சேனலில் cool suresh சார்ந்த ஒரு வீடியோ நினைக்கிறேன். I think நீங்கள் அது சார்ந்தும் நிறைய அதிருப்திகளை பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க தொடர்ந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை?
இல்லை அந்த வீடியோவும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டேன். அது ரீசெண்டாக நடந்தது, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா நடந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ நான் அதுக்கப்புறமா தான் அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு போய் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ ஒரு கடை திறப்பு விழாக்கு cool suresh அவர் போயிருக்காரு. போகும்போது இந்த மாதிரி நார்மலாக கடை திறக்க தான் கூப்பிட்டா மாதிரி சொல்லியிருக்காங்க போல. இவர் அங்கே போனதுக்கப்புறம் prank பண்ற மாதிரி ஒரு பொண்ணை வந்து காதலிச்சு ஏமாத்திட்டாரு cool Sureshன்ற மாதிரி, அந்த பொண்ணு வந்து என்னையே லவ் பண்ணிட்டு ஏமாத்தின அப்படின்லாம் பண்ற மாதிரியும் அந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் இவர் cool suresh அவர் வந்து கோவப்பட்டு அவங்க கடைக்கு போய் அவங்கள அடிச்சு அடிக்கிற மாதிரி பண்ணி ஒரு அடி ஒரு அறையே விட்டாருங்க. ஒரு அறை விட்டு சிஸ்டம்லாம் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரிலாம் பண்ணி இப்படிலாம் பண்ணோடனே அவனுக்கு வந்து நாங்கள் வீடியோக்கு மன்னிப்பு கேட்டு போட்டுடுறோம், நாங்கள் வீடியோக்கு மன்னிப்பு கேட்டு போட்டுறோம், நீ உடைச்ச சிஸ்டம்க்கு காசு கொடு அப்படின்ற மாதிரி பேசுறது. நம்ம வந்து cool suresh அவர் வந்து அவர் வீடியோ உள்ள கொடுத்துருக்கோம், சரியா? ஸோ அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி மக்களுக்கோசரம் யோசிச்சு இல்லை அவரோட நான் என்ன கேட்குறேன்னா பிரபலம் அவரோட அனுமதி இல்லாமையே வீடியோ போடுறாங்க. பாவம் மக்கள், பொன் பெண்கள், சின்ன சின்ன பெண்கள், வயதானவர்கள் அவரோட அனுமதியோடு தான் வீடியோ போடுறேன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை?
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா cool suresh அவர்கள் கூலாக இருக்கக்கூடாது இந்த விஷயத்தில் பொங்கணுன்றீங்க.
ஆமா, கூலா இருக்கவே விட ரொம்ப வந்து பொங்கணுன்றதை விட அவருக்கே ஒரு அநீதி நடந்திருக்கு. அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் அவரோட அனுமதி இல்லாம அவர் அசிங்கப்படுத்தி போட்டாங்கன்னு தான் அவர் இப்போ வந்து நேர்ல போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
ஆனால் அதுவாவது ஸ்கிரிப்டா ஸ்கிரிப்டட் இல்லையா?
இல்ல அது ஸ்கிரிப்ட்னு சொல்லவே முடியாதுங்க.
ஓகே,
அது ஸ்கிரிப்ட்னு அவரால் சொல்லவே முடியாது இல்ல, ஏன்னா அவர் அனுமதி இல்லாம தான் போட்டதா சண்டை போட்டுட்டு இருக்காரு.
நீங்கள் பேசுகிற அந்த துணி இருக்குல்ல, ஆக்சுவலாக அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் சைடில் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாரும் அப்படி புரிஞ்சிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
என்னப்பா பையன் ஆட்டிடியூடாக பேசுகிற மாதிரி இருக்கணும் ஒரு சில வாய்கள் சொல்லும்.
இல்லைங்க. நிறைய பேர் வந்து எப்படி சொல்ற, நம்மளுக்கு ஆதரவா பேசுறாங்க இருக்காங்க.
ஓகே,
நிறைய பேர் நம்மளுக்கு ஆதரவு இல்லாமையும் பேசுவாங்க, சரியா?
அதான் ரோஹித், இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை ஓப்பனாக பேசுனீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு என்ன பேக் ஃபயர் ஆகும்னு தெரிஞ்சும் பேசுனீங்க. இதுக்கப்புறம் எத்தனை ஃபோன் கால் வரும்னு எங்களுக்கு தெரியல, அந்த வீடியோ போடுறதுக்கப்புறம் தெரியும். Thanks Rohit.
நன்றி நன்றி.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.